श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். கீழே வெற்றி அரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற அந்த புத்தகத்திலிருந்து அத்தியாயம் 16, 17 நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த அத்தியாயத்துல என்ன வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு பணக்காரர் வந்து பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை பார்க்கறதுக்காக வராரு. பாபாவும் ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிறார். அதாவது என்னை தேடி வந்து பணம் வேணும், இல்லை உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து வராங்க. ஆனா அறிவை தேடி வரவங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. நீங்க ஞானத்தை தேடி வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வைக்கிறாரு. அதுக்கு அவரு அந்த பணக்காரர் முன்னாடி வந்து பாபா வந்து என்ன ஒரு நிகழ்வை வந்து நடத்தாருன்னா, அந்த பணக்காரர் முன்னாடியே வந்து ஒரு பையனை கூப்பிட்டு நந்து மார்வாடி கிட்ட போய் 5 ரூபாய் வாங்கிட்டு வா அப்படின்னு அவர் சொல்றாரு. பணக்காரரும் இதை பாக்குறாரு. அவர் எந்த விதமான எதுவுமே வந்து வெளிப்படுத்தாம அந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பையன் வந்து திரும்பி வந்து பாபா கிட்ட வந்து என்ன சொல்றான்னா, நந்து மார்வாடி வந்து இல்ல, கடை பூட்டி இருக்குன்னு. திரும்பி மளிகை கடைக்காரர் பாலாவுக்கிட்ட போய் அந்த 5 ரூபாய் வாங்கிட்டு வான்னு அந்த பையனை அனுப்புறார். அந்த பையனும் திரும்பி வந்து அந்த கடை மூடி இருக்கு, பாலா அங்க இல்லைன்னு. இந்த மாதிரி 2-3 தடவை இந்த நிகழ்வுகள் வந்து நடக்குது. இந்த நிகழ்வுகள் வந்து அந்த பணக்காரர் முன்னாடியும் நடந்துட்டு இருக்கு. அந்த பணக்காரர் வந்து தன்கிட்ட இருந்து ஒரு 5 ரூபாய் எடுத்து பாபா கையில கொடுக்கல. இதை பாபாவும் கவனிக்கிறார். அப்போ பாபா அந்த பணக்காரர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப தூரம் பிரயாணம் செஞ்சு வந்திருக்கேன், ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு சீக்கிரமா அந்த பிரம்ம ஞானத்தை பத்தி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அவசரப்படுத்துறார். பாபா வந்து என்ன சொல்றாருன்னா, நான் 5 ரூபாய் கேட்டேன் இல்லையா, அந்த 5 ரூபாய்க்கான விளக்கம் என்னன்னா, 5 உணர்வுகள், 5 செயல்கள், 5 பிராணன்கள், மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற இந்த 5 வந்து குறிப்பிடுது. இந்த 5 பொருள்களையும் ஒருத்தர் கொடுத்தா மட்டும்தான் பிரம்ம ஞானம்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடைய முடியும். பிரம்ம ஞானம்ங்கிற அடையிறது அந்த வழி வந்து எப்படி இருக்கும்னா, கத்தி முனையில நடக்கிற மாதிரி ஒரு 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 நிலை வந்து அது எல்லாரும் நினைச்ச உடனே அந்த பிரம்ம ஞானத்தை அடைஞ்சிட முடியாது. அதுக்கு குறைந்தபட்சம் 10 தகுதிகளாவது இருக்கணும். என்னன்னாங்கிறத அவர் சொல்றார்.
முதல்ல கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும், ரெண்டாவது குருவோட வழிகாட்டுதல் இருக்கணும், மூணாவது மன தூய்மை இருக்கணும், நாலாவது மனதை அடக்கி ஆளுதல் இருக்கணும். அதாவது அடக்கி ஆளுதல், மனதையும் மற்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல் இருக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணுங்கிறத அவர் சொல்றார். அடுத்து புலன் இன்பம் வந்து இருக்கக்கூடாது. அடுத்து ஒழுங்கான நடத்தை வந்து அந்த மனிதனுக்கு இருக்கணும். அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, குற்றங்கள் இல்லாத வாழ்வியல் முறைகளை அவங்க அவங்க குற்றங்கள் இல்லாத வாழ்வியல் முறையை அவங்க இருக்கணும். அடுத்து வந்து உள்முக பயணம் வந்து அவங்க வந்து தொடர்ந்து செய்யணும். பற்று இருக்கக்கூடாது. இந்த உலகத்தை விட்டு இந்த உலக பந்தம்ல இருந்து விடுபடணுங்கிற ஒரு விடுதலை வேட்கை இருக்கணும். ஆக மொத்தம் 10 தகுதிகள் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பிரம்ம ஞானம்ங்கிற ஒரு விஷயம் வந்து கைகூடும். உங்களுடைய மனசு உங்ககிட்ட உங்களுடைய பையில வந்து 250 ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க. அதை கொடுக்கறதுக்கு அதுல இருந்து ஒரு 5 ரூபாய் எடுத்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. ஸோ பேராசைக்காரர்களுக்கு இந்த பிரம்ம ஞானம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அவ்வளவு சுலபத்துல கிடைக்காது. பேராசை இருக்கக்கூடிய இடத்துல பிரம்ம ஞானமோ தவமோ எண்ணத்துக்கோ இடமே சாத்தியமே கிடையாது. பேராசைக்காரர்களுடைய மனம் வந்து எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு அமைதி இருக்காது, திருப்தி இருக்காது, நிலை உறுதிப்பாடு இருக்காது. அவங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க அவங்களுடைய குடும்பம், குழந்தை, அந்த பணம், இதுல மட்டும்தான் அவங்களுடைய கவனம் இருக்குமே தவிர பிரம்ம ஞானம்ங்கிற ஒரு விஷயத்தை அவங்களால உணரவோ அடையவோ அவங்களால முடியாது. வெறும் ஏட்டுக்கல்வி இந்த பிரம்ம ஞானம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு பயன்படாது அப்படிங்கிறத பாபா வந்து அந்த பணக்காரருக்கு புரிய வைக்கிறார். அதனால நீ வந்து உன்னுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு உன்னுடைய ஊருக்கு போய் சேரு, உன்னுடைய பையில 250 ரூபாய் பணம் இருக்கு அப்படிங்கிறத அந்த பணக்காரர்கிட்ட சொல்லும்போது அந்த பணக்காரரும் என்ன பண்றாரு, தன்னுடைய பாக்கெட்ல இருந்து அந்த பணத்தை எண்ணி பார்க்கும்போது 250 ரூபாய் சரியா இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். பாபாவுடைய அந்த அறிவு கூர்மையும் நுண்ணறிவையும் பார்த்து வியந்து அவருடைய பாதங்கள்ல விழுந்து சரணாகதி அடைகிறார். இந்த ஒரு விஷயம்தான் இந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாபா வந்து என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வந்து எல்லா விஷயங்களுமே இருக்கு, ஒருத்தர் கேட்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தகுதி வந்து என்கிட்ட இருக்கு. ஆனா அதை வாங்கிக்கக்கூடிய தகுதி அவனுக்கு இருக்காங்கிறத நான் கவனிப்பேன். அப்படி இருந்தா மட்டும்தான் அவன் கேட்கிற ஒரு விஷயத்த நான் கொடுப்பேன், கேட்டது எல்லாத்தையும் நான் கொடுத்துட மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த இதுல வந்து அவர் சொல்றார். இந்த அத்தியாயத்துல பாபாவுடைய குண அதிசயங்களை பத்தி சொல்லியிருக்காரு ஹேமந்த் பந்த். என்னன்னா, சன்னியாச வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியவங்க அவங்க என்ன பண்ணுவாங்களா, மனித சமூகத்தை விட்டுட்டு காட்டுக்குள்ளேயோ இல்ல மலை மேலேயோ போய் தனியான ஒரு வாழ்வியல் முறையை வந்து அமைச்சுக்குவாங்க. ஆனா பாபா என்ன பண்ணாருன்னா, மக்களோடு மக்களாக அவர் வந்து இந்த சமூகத்தோட வாழ்ந்தார். மனிதருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சொன்னார். மனித சமூகம் நல்லா வாழணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து எப்போதுமே வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. தன்னுடைய உணவுக்காக 4-5 வீடுகள்ல போய் உணவு கேட்டு அதை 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 சாப்பிட்டுட்டு தினந்தோறும் வந்து அவர் வேப்ப மரத்தடியில தான் தன்னுடைய வாழ்வியலை வந்து அவர் நடத்தினாரு. ஸோ அவர் பிறந்த இந்த நாடும் அவரை பெற்ற பெற்றோர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டது அப்படின்னு ஹேமத் வந்து இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।